தூது. தூது என்னும் சொல் தூதம் என்னும் சொல்லின் அடிப்படையாக தோன்றியுள்ளது. தூதம் என்னும் சொல்லுக்கு அசைதல் என்பது பொருள். இதனோடு அச்சொல் கூழாங்கல், இராசதூதர் தன்மை, தூதுமொழி, தூது செல்வோன், காமக்கூட்டத்துக் காதலரை இணைத்தல், செய்தி முதலான பல பொருள்களையும் தருகின்றது தூது என்னும் சொல். பொதுவாக ஒருவர் கருத்தை மற்றவருக்கு தெரிவிக்க இடையே பிறிதொருவரை அனுப்புதல் என்கின்ற ஒரு பொருளை தருவதுதான் தூது என்று சொல்லுவோம். தூது செல்பவர் ஆண்பாலாக இருந்தால் தூதுவன் என்றும், பெண்பாலாக இருந்தால் தூதி என்றும் Tamil இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. பொது நிலையில் தூதுவர் என்ற சொல் இலக்கணத்தையும் நாம் காண முடிகின்றது. ஒரு அரசன் பொருட்டு தலைவன் பிரியும் பிரிவு தூதில் பிரிவு என்று சொல்லப்படும். தூதாக போவதை தூதாடுதல் என்றும் குறிப்பிடுகின்றனர். இதனை கலித்தொகையிலே நாடி நின் தூதாடி துறை செல்லால் என்று குறிப்பிடுகிறது. பொதுவாக செய்தி அறிவிப்பவன் காம கூட்டத்து காதலரை இணைக்குவோன், காம வாயிலோன் ஆகியோரை தூதன் தூதரன் என்று உரைப்பர். பெருமாள் திருமொழியிலே யான் விட வந்த வெண் தூதியோடே என்று பெருமாள் திருமொழியிலே பெரியாழ்வார் பாடலடியிலே பார்க்கிறோம். தொல்காப்பியர் காம வாயிலோனை தூதுவன் என்று குறிப்பிடுகின்றார். தூதுவன் தான் சென்ற செயலில் அடைந்த வெற்றியை குறித்து கூறும் புறத்துறை தூது வென்றி என்று குறிக்கப்படுகிறது. இதனால் தூது செல்லும் ஆண்மகன் தூதுவன் என்றும் பெண்மகள் தூதி என்றும் அழைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. சந்து, தூது, வாயில் ஆகிய மூன்றும் ஒரு பொருளை குறிக்கக்கூடிய சொற்களாக அமைந்திருக்கின்றன. சந்து என்னும் சொல் சந்தி என்பதிலே இருந்து தோன்றியது. சந்தி என்னும் சொல் இசைப்பு, கூடுகை, பல தெருக்கள் கூடுமிடம், எழுத்து புணர்ச்சி ஆகிய பொருள்களை கொண்டதாக இருக்கிறது. சேர்த்தல், எதிர்த்தல், கண்டுகொள்ளுதல் ஆகியன சிந்தித்தலாக இந்த சந்து என்கின்ற சொல் இருக்கின்றது. வாயில் என்பது பொறியின் வாயிலாகவும் காரணத்தின் பெயராகவும் வாசலின் பெயராகவும் விளங்கும் வாயில் என்னும் சொல் ஐம்பொறி, ஐம்புலன், வழி, துவாரம், இடம், காரணம், உபாயம், பரிகாரம், வாயில் காப்பவன், திறம், கதவு, வரலாறு ஆகிய பொருள்களோடு தூதன் தலைவரையும் தலைவியையும் இடைநின்று கூட்டும் தூது என்ற பொருளிலே வருகின்றது. வரும் தொழிற் கருமை வாயில் கூறினும் என்ற அகத்திணையிலே தொல்காப்பியர் கூறியிருக்கின்றார்.
கற்பு காலத்தில் தோழி, பார்ப்பான், தாய், பாங்கன், பாணன், பாடினி, இளையர், விருந்தினர், கூத்தர், விரலியர், அறிவர், கண்டோர் ஆகியவர் தலைவன் தலைவியிடையே தூது செல்லக்கூடியவர்களாக, அதாவது வாயில்களாக இருப்பதை காண்கின்றோம். தூதின் பழமை. தூதாகச் சென்று செய்தியை சொல்லுதலும் தூதாக சென்று சந்து செய்விப்பதனையும் தம் மனக்கருத்தை மற்றவர்க்கு சொல்லி அவர் தம் கருத்தினை பெற்று வருவதையும் தூது என்று நாம் சொல்லுகின்றோம். இவ்வாறு தூது செல்லுதல் அகவாழ்விலும் உண்டு, புறவாழ்விலும் உண்டு. தூதாக செல்வதற்கு உரியவர்கள் உயர்திணைகளும் அக்ரிணைகளும் இரண்டும் உண்டு. பிரிவு துன்பம் மிகுந்த காலத்திலே காமமயக்கம் மீதூர அக்ரிணை பொருள்களை விளித்து தூது அனுப்புவதும் உண்டு. அக்ரிணை பொருள்களை முன்னிலைப்படுத்தி தூதாக அனுப்பும் மரபினை தொல்காப்பியர் செல்லா மரபின் அவற்றொடு கெழி செய்யா மரபின் தொழுற்படுத்து அடக்கியும் என்று சொல்லியிருக்கின்றார். இதற்கு இளம்பூரணர் உரை எழுதும் பொழுது சொல்லா மரபின ஆவன புல்லும் மாவும் மரணும் கடலும் காணலும் முதலாயின. செய்யா மரபின ஆவன தூதராக சேரலும் வருதலும் உளபோல கூறும் அவை போல்வன பிறவும் என குறிப்பிடுகின்றார். இதனால் அக்ரணி பொருள்கள் கூட தூதாக அனுப்பக்கூடியது அனுப்புவார்கள் என்று அறிய முடிகிறது. காம மயக்கத்தால் அக்ரிணையை முன்னிலைப்படுத்தி தன் ஆற்றாமையை விதந்து உரைத்து தூது சென்று வருமாறு கூறுவதை முன்னையோர் ஒரு நெறியாக பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இதனை மெய்ப்பாட்டுள் தொல்காப்பியர் அமைத்திருக்கின்றார். வாரா மரபின வரக்கூறுதலும் என்னா மரபின எனக் கூறுதலும் அன்னவையெல்லாம் அவற்றின் இயல்பால் இன்ன என்னும் குறிப்புரையாகும் என்ற நூற்பாவிலே தொல்காப்பியர் சொல்லியிருக்கின்றார். தூதுவின் இலக்கணம். தமிழில் பொருள் அடிப்படையில் பெயர் பெற்ற இலக்கிய வடிவங்களில் ஒன்றாக தூது இலக்கியம் திகழ்கின்றது. 14ஆம் நூற்றாண்டில் ஒரு தனி இலக்கிய வடிவாக தூது இலக்கியங்கள் தோன்றியிருக்கின்றன. இதே காலகட்டத்தில் ஏராளமான சிற்றிலக்கியங்கள் படைக்கப்பட்டதால் கிபி 14க்கும் கிபி 16க்கும் இடைப்பட்ட காலத்தை சிற்றிலக்கிய காலம் என்று சிறப்பித்து உரைக்கின்றனர். இதனால் சிற்றிலக்கியங்களின் அமைப்பை இலக்கணமாக கொண்டு விவரிக்கும் இலக்கண வகை இக்காலகட்டத்தில் தமிழில் வளர்ச்சி பெற்றது. இதே காலகட்டத்தில் வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், பிரபந்த திரட்டு போன்றன சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை கூறும் நூல்களாக எழுந்தன. இவை சிற்றிலக்கிய இலக்கணத்தை பாட்டியல் என்ற ஓர் பிரிவாக்கி எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, பாட்டியல் என்ற அறுவகை இலக்கணமாக்கி விவரிக்கும் போக்கில் இக்காலகட்டத்தில் எழுந்திருக்கின்றன.
இலக்கண விளக்கம் பாட்டியலை பொருளதிகாரத்தின் ஓர் இயலாக வைத்தமைத்திருக்கிறது. சிற்றிலக்கியங்களின் வளர்ச்சிக்கு ஏற்ப வகையிலான இலக்கணம் உரைக்கும் நூல்கள் பல எழுந்தன. தொல்காப்பியத்தில் தூது குறிப்பு. பாட்டியல் நூல்களில் தூது இலக்கியங்களின் இலக்கணங்கள் குறிக்கப்பெற்றிருந்தாலும் கூட இப்பாடலுக்குரிய கரு பழம் பெரும் இலக்கண நூலான தொல்காப்பியத்திலேயே பொதிந்து கிடக்கின்றது. தொல்காப்பியர் தலைமக்களிடையே நிகழும் பிரிவுக்கு உரிய காரணங்களில் ஒன்றாக தூது என்பதையும் சேர்த்திருக்கின்றார். ஆகவே தலைவன் தலைவியை விட்டு தூதின் பொருட்டாக பிரிவான் என்பது தெளிவாகின்றது. இதில் தலைவன் தூதின் பொருட்டு பிரிவான் என்ற குறிப்பு இடம்பெற்றுள்ளதே ஒழிய தூதின் பொருட்டு பிரிந்துள்ள காலகட்டத்தில் தலைமக்கள் தங்கள் துயர நிலைப்பாட்டினை தம்மால் விருப்பப்பட்டவரிடத்து சென்று சொல்லி உரைத்து வருமாறு தூது விடுக்கும் செய்தியை இதில் காணப்படவில்லை. காமமிக்க கழிபடர்கிளவி. காதல் வாழ்வில் ஏதேனும் ஒரு காரணம் பற்றி தலைவன் பிரிகின்றான். அப்பிரிவு நீட்டித்த வழி ஆற்றாமை மிகுந்த தலைவி தான் தலைவனோடு கூடி இன்பம் துய்த்த கடற்கரையினையும் அந்த கடற்கரையினிடத்து நின்ற மரத்தையும் மரத்திடையே வந்து பயிலும் குருகு போன்ற பறவையையும் இவை போன்ற பிற அக்ரிணை பொருள்களையும் அழைத்து அவை தான் கூறுவதனை கேட்பதாகவும் தனக்கு அது பதில் உரைப்பதாகவும் கொண்டு தலைவன் இன்றி தான் உறும் துயரத்தை எடுத்து மொழிவாள் என்றும் அவ்வாறு வரும் தலைவியின் ஆற்றாமை மிகுந்த அக்கூற்று காமமிக்க கழிபடர்கிளவி என்று தொல்காப்பியர் கூறியிருக்கின்றார். ஞாயிறு திங்கள் அறிவே நானே கடலே கானல் விலங்கே மரணே புலம்புறு பொழுதே புள்ளே நெஞ்சே அவையல பிறவும் நுதலிய நெறியால் சொல்லுன போலவும் கேட்கின போலவும் சொல்லியாங்கு அமையும் என்மனார் புலவர் என்று தொல்காப்பியர் நூற்பா வகுத்திருக்கின்றார். ஆகையினால் தொல்காப்பியர் அகப்பொருள் துறைகளில் ஒன்றாக கூறப்பட்ட காமமிக்க கழிபடர்கிளவி என்னும் துறையே பிற்காலத்தில் தூது என்னும் தனி ஓர் இலக்கிய வகையாக எழுவதற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுத்தது என்று தெளிவாக நாம் கூறலாம். சங்க இலக்கிய பாடல்களில் தனிச்சிறப்பு பெற்றுள்ள தூது என்னும் பொருள் பிற்காலத்தில் தனி ஓர் இலக்கிய வகையாக வளர்ச்சி பெற்றுள்ளது. தூது என்னும் இலக்கிய வகைமைக்கான இலக்கணத்தை நவநீத பாட்டியல், சிதம்பர பாட்டியல், பிரபந்த பாட்டியல், இலக்கண விளக்கம், முத்துவேரியை, பிரபந்த தீபிகை, பிரபந்த திரட்டு, பிரபந்த தீபம் ஆகிய பிரபந்த நூல்கள் விளக்கியுள்ளன.